தமிழும் தெரியல, இங்கிலீஷும் தெரியல, நீங்க உதவி பண்ணுங்கன்னு சொல்றோம். தமிழ்நாட்டுக்காரன் எப்படி போய் தொலைட்டோம் அப்படின்னு அவர் ஹெல்ப் பண்ண மாட்டேங்காரு. எந்த வேலையுமே தெரியாத ஒரு ஆளை தட்கல் டிக்கெட் கவுண்டருக்கு கொண்டு போட்டிருக்காங்க. அதுக்கு காரணமே அந்த உட்கார்ந்து இருக்காருல அவர் தான். அவர்கிட்ட வந்தவொடனே நம்ம சொல்லியாச்சு, இவருக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, எதுவுமே தெரியாது, உதவி பண்ணுங்க, நான் எதுக்கு உதவி பண்ணணுங்கிறாரு.
கோயில்பட்டியிலேருந்து நான் மணியாச்சி போகணும்னு அரை மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு தமிழ் தெரியவே இல்லை. மணியாச்சி தாங்கன்னா டிக்கெட் பைசாவை வந்து வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டாங்க. உடனே இந்த டிக்கெட்டை கிழிச்சு கொடுத்தோன்னே அந்த எவ்வளோ நேரம் ஆகுறாங்க, ரொம்ப நேரம் ஆக்குறாங்க. ரொம்ப நேரம் பொதுமக்களுக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆகுது. தக்கல் டிக்கெட் ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ டிக்கெட் அடிச்சு கொடுக்கணும். ஒரு டிக்கெட்டை ஒரு பேரை 3 தடவை 4 தடவை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அப்போ நான் அந்த ஃபார்ம் எதுக்கு நாங்கள் எழுதி கொடுக்குறோம் சார்? அப்போ அந்த தக்கல் டிக்கெட் உடனே ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை டிக்கெட் எடுத்து கொடுக்கணும். அது பொதுமக்களுக்கு ரொம்ப பாதிப்பு. ஆனால் தமிழ் தெரியவே இல்லை சுத்தமாக. இன்னும் தமிழும் தெரியலங்கிறாங்க, இங்கிலீஷும் தெரியல, ஹிந்தியில தான் பேசணுங்காங்க. அப்போ அந்த ஹிந்தி எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி யாராட்டும் தமிழ் தெரிஞ்சவங்களும் உள்ளே போடணும். அது கவுண்டரில் போட்டு எங்களுக்கு பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பொதுமக்கள் நல்லபடியாக கவுண்டரில் டிக்கெட் கொடுக்கணும். அதான் எனக்கு வாய்ப்பு.
கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷனில் நடக்கக்கூடிய தட்கல் டிக்கெட்டில் டிக்கெட் கொடுப்பவர் ஹிந்திக்காரர். அவருக்கு வந்து தமிழ் தெரியாது. தமிழ் தெரியாம இருக்கலாம், ஆனா ஆங்கில அறிவும் இல்லை. 11 மணிக்கு ஸ்லீப்பர் டிக்கெட் ஓப்பன் ஆகுது. அவரால் டிக்கெட்டு அடிக்க தெரியல. என்னன்னா இங்கிலீஷில் நம்ம எழுதி கொடுத்தா கூட அதை ஒவ்வொரு இதாக வாசிக்கிறாரு. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தெரிந்த இன்னொரு டிக்கெட்டு பரிசு கொடுக்கிறவர், அவர் பேர் கிருஷ்ணகுமார். அவர் வந்து நாங்கள் சொல்றோம் அவருக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். அவர் பொதுமக்களை அலட்சியமா பார்க்கிறாரு. ஏன்னா அது அவருடைய வேலை, நான் செய்ய முடியாதுங்க. அப்ப அவருக்கு எதுவுமே விஷயம் தெரியலையே, நீங்க வந்து தட்கல் வந்து ஸ்பீடா அடிச்சா தானே பொதுமக்களுக்கு கிடைக்கும்னு சொல்றோம். அவர் அலட்சியமா பாக்குறாரு. இன்னைக்கு தட்கல் டிக்கெட்டுக்கு வந்த நானு மூணாவது ஆளா நிக்கிறேன். மொதல் ஆளுக்கே திணறி திணறி 3 பேருக்கு டிக்கெட் அடிக்கிறதுக்கு, அந்த ஒரு டிக்கெட்ல 3 நபர் டிக்கெட் அடிக்கிறதுக்கு 10 நிமிஷம் ஆக்கிட்டாரு. 2 3 4 அந்த யாருக்குமே இன்னைக்கு டிக்கெட்டு அவரால் அடிக்க முடியல. உடனே நாங்க வந்து எஸ்எம் போய் புகார் கொடுக்குறோம். அவரு வந்து எனக்கு இதுக்கு அது எஸ்எம் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, நீங்க வேணா புகார் கொடுத்துட்டு போங்கன்னு அலட்சியமா பேசுறாரு. கோவில்பட்டி ரயில்வே நிர்வாகம் என்பது பல பல கோடிகளை இன்னைக்கு வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கோவில்பட்டி. தென் மாநிலங்களில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனாக கோவில்பட்டி இருக்கிறது. ஆனா இங்க ரயில்வே நிர்வாக அதிகாரிகள் அலட்சியமாக இருக்கிறாங்க. மேல இருந்து இவங்களை யாரும் வாட்ச் பண்றது இல்லை. ஆனா என்னென்ன போஸ்டிங்னு அவங்களுடைய சட்டையில பேரோட போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டா எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாங்க. இந்த தட்கல் டிக்கெட் கொடுப்பவரை உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணகுமார் தமிழ் தெரிந்தவர், அவர் வந்து பொதுமக்கள் அலட்சியமா பார்க்கிறாரு. அவர் உதவி புரிந்தா இவர் நல்லபடியா டிக்கெட் அடிப்பாரு, அதையும் பண்றது இல்லை. எனவே நான் கொடுத்த புகார் சம்பந்தமாக ரயில்வே நிர்வாகம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாதிரியான விரைவு தட்கல் போன்ற டிக்கெட் கொடுக்கிற இடத்துல வந்து தமிழ் தெரிஞ்ச ஆளுகளை நியமித்தா நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த டிக்கெட்டு அவருக்கு போதிய போதிய பயிற்சி இருந்தால் கூட அந்த டிக்கெட் அடிச்சிருவாங்க. அதையும் இந்த ரயில்வே நிர்வாகம் செய்யல. உடனே கவனத்தில் எடுக்கணும். நாங்கள் கொடுத்த புகார் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும்.